ஈழத்து தமிழ் மக்களே, நான் இரண்டாம் முறையாக நான் யாழ்ப்பாணம் வருகிறேன். யாழ்ப்பாணம் வருகிறேன் என்று சொன்னவுடன் என் நாடி நரம்புகள் மெல்ல சிலிர்க்கத் தொடங்கும். என் மனசுக்குள் ஒரு பரவசமும் கண்ணீரும் பரவும். என் விரல்கள் மென்மையாக நடுங்கும். என் பாதங்கள் மெல்ல பரவசப்படும். இந்த மண்ணில் இறங்குகிற போதும், இந்த காற்றை சுவாசிக்கிற போதும் இது வரலாற்று மண் என்று தெரியும். உண்மையை சொல்லுகிறேன். தோண்டுகிறார்கள், தோண்டுகிறார்கள். எங்கள் ஊரில் கீழடியை தோண்டுகிறார்கள். சில எச்சங்கள் கிடக்கின்றன. எங்கள் ஊரில் ஆதிச்ச நல்லூரை தோண்டுகிறார்கள். சில எச்சங்கள் கிடக்கின்றன. இன்னும் சில நூற்றாண்டுகளுக்கு பிறகு இந்த யாழ்ப்பாணம் மண்ணை தோண்டினால் ஒட்டுமொத்த தமிழனின் வீரமே கண்டெடுக்கப்படும், தமிழனின் தியாகம் கண்டெடுக்கப்படும். அதற்கு இந்த மண்ணே சாட்சி. வாழ்க தமிழர்கள், வெல்க ஈழம், வாழ்க கலை என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.